Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து அகெயின் ஒரு லிப்பான் ஆர்ட்டோட வீடியோ. இது part two video. Part one நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். பார்ட் ஒன்ல வந்து பேசிக்காக என்னெல்லாம் மெட்டீரியல்ஸ் தேவை அப்படிங்கிறத பார்த்தோம். பார்ட் டூ வந்து எப்படி இந்த ஆர்ட்டை பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி நான் ரெண்டு ஸ்கொயர் எம்டிஎஃப் ஷீட்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டு ஸ்கொயர் ஏன் எடுத்தேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஈஸியாக இருக்கிறத நம்ம பார்ப்போம். எப்போவுமே எம்டிஎஃப்ல வந்து சர்க்கிள் பாயிண்ட் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதுவே நீங்கள் ஸ்கொயரில் எடுத்தீங்க, ஸ்கொயர் சைஸில் எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு கார்னர்ஸையும் அட்டாச் பண்ணிங்கன்னா மிட் பாயிண்ட் கண்டுபிடிச்சி ஈஸியாக நம்ம சென்டர் பாயிண்ட் கண்டுபிடிச்சி டிசைன்ஸ் ட்ரா பண்ணிடலாம். ஸோ இந்த டிசைனே நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு இல்லைங்க. ஸோ எனி டிசைன்ஸ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு பென்சிலை வந்து வரைஞ்சி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ நாம் க்ளேவை வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ ரெசின் அண்ட் ஹார்ட்னர் ரெண்டுத்தையும் ஈக்குவல் அமௌண்ட் அப்ராக்சிமேட்டாக ஈக்குவலாக இருக்கணுங்க. ஸோ ரெண்டுத்தையும் எடுத்து இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி பண்ணி பக்கத்தில் வச்சு பாருங்கள். ரெண்டும் ஒரே சைஸில் இருக்க மாதிரி இருந்தால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த க்ளேயோட ஷேட் வந்து ஒரே கலரில் வர்ற வரைக்கும் நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஈவன் கலராக சிங்கிள் கலராக இருக்கணும். கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் போல் இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்க. லைட்டாக ஹார்டன் ஆகும். ஸோ அப்போ உங்களுக்கு ரோல் பண்ணுறதுக்கு இன்னும் கூட ஈஸியாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கீங்க அப்படின்னா இமீடியட்லி நீங்கள் ரோல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ க்ளே கொஞ்சம் சாஃப்டாக இருக்கனால நம்ம மேலே வந்து டால்கம் பவுடர் போட்டு டஸ்ட் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ரோல் பண்ணி நீங்கள் ஈவனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி சென்டிமீட்டர் அளவுக்கு நான் இங்கே ரோல் பண்ண போகிறேங்க. ஸோ கையில் வச்சும் ரோல் பண்ணலாம், இல்லை ஸ்பான்ச்சஸ் இருக்குது அப்படின்னா அதை வச்சு ரோல் பண்ணலாம், இல்லை அக்ரிலிக் ஷீட்ஸ் மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வச்சு ரோல் பண்ணலாம். ஆனால் கையே போதுமானது, அதுலேயே உங்களுக்கு ஸ்மூத் ஃபினிஷ் ஈஸியாக கிடச்சிரும். திக்னஸ் அதே மாதிரி ஒரே ஈக்குவல் திக்னஸ் இருக்கிற மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபைனல் அவுட்புட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பிகினராக இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வரலனாலும் it's okay, try பண்ணுறதுல தப்பு இல்லை. ஸ்பான்ச் இருந்தால் இன்னும் கூட ஈஸியாக நீங்கள் ரோல் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி பொறுமையாக ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி பவுடரில் டஸ்ட் பண்ணி ரோல் பண்ணிக்கிட்டே இருங்க. சரி, இப்போ இது ரோல் பண்ணும்போது ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன், அதை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ரோல் பண்ணும்போது இன் கேஸ் இன் பிட்வீன் எங்கேயாவது ரொம்ப தின்னாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுங்கள், அந்த இடத்துல லைட்டாக கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு அகெயின் வந்து தனித்தனியாக வச்சு ரோல் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இல்லாட்டி இதை வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டோ எண்டிங் பாயிண்ட்டோவாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ண க்ளே எல்லாத்தையும் ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் போர்டில் ஸ்டிக் பண்ண ஆரம்பிப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நான் ரோல் பண்ண எல்லா ஸ்ட்ரிங்ஸுமே ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். எனக்கு கொஞ்சம் பழகுனனால நான் ஆல்மோஸ்ட் ஈக்குவலி ஒரே சைஸில் பண்ணிவிடுவேன். நீங்கள் பிகினராக இருக்கீங்கன்னா more or less up and down இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிக் பண்ண ஆரம்பிங்க.
நீங்கள் ஸ்ட்ரெயிட் லைன்ஸாக ஸ்டிக் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கேல் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கட்டரும் யூஸ் பண்ணிக்கோங்க. கார்னர்ஸில் டயக்னலாக கட் பண்ணுங்கள், ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணாதீங்க. நீங்கள் டயக்னல்ஸாக கட் பண்ணும் போது அந்த கார்னர்ஸோட ஃபினிஷிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் க்ளூவை வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. நீங்கள் பென்சிலில் வரைஞ்சிருக்கீங்க இல்லைங்களா, அதோடு சேர்த்து லே நேராக வந்து க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் க்ளேவை இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிவிட்டு ரூலர் வச்சு ஸ்ட்ரெயிட்டாக அதை வந்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ that கன்ஃபார்மாக ஸ்ட்ரெயிட்டாகவும் இருக்கும். நீங்கள் டயக்னலாக கட் பண்ணும் போது கார்னர்ஸும் பிளெண்ட் ஆகி சூப்பராக இருக்கும். இன்கேஸ் வந்து நீங்கள் கர்வாக வந்து க்ளேவை ஸ்டிக் பண்ணணும் அப்படின்னா எனி பாட்டில் கேப்ஸ் யூஸ் பண்ணி அந்த கர்வை வந்து ப்ராப்பராக நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த போர்டில் வந்து நம்ம மோஸ்ட்லி ஸ்ட்ரெயிட் லைன்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால நான் கம்ப்ளீட்டாக வந்து ஸ்கேல் வச்சு தான் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணேன். ஸ்கேல் வச்சு நீங்கள் அரேஞ்ச் பண்ணும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக வருங்க. அதே மாதிரி இந்த மாதிரி கார்னர்ஸை நீங்கள் வந்து பண்ணும் போது என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சமாக லைக் லிட்டில் இன் நான் விட்டுருக்க மாதிரி இடம் விட்டு கட் பண்ணுங்க. ஸோ that வந்து இன்னொரு க்ளேவை நீங்கள் ப்ளேஸ் பண்ணும் போது ஓவர்லேப் ஆகாமல் பக்காவாக இருக்கும் ஃபினிஷிங். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு க்ளேவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இடம் விட்டு தான் நான் கட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னொரு ஸ்ட்ரெயிட் லைன் நீங்கள் க்ளே ப்ளேஸ் பண்ணும்போது அழகாக வந்து க்ளே ப்ளேஸ் ஆகும், ஓவர்லேப் வந்து ஆகவே ஆகாது. ஸோ that அது வந்து ரொம்ப ப்ராப்பராக ப்ரொஃபஷ்னல் லுக் உங்களுக்கு கொடுக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் லிப்பான் ஆர்ட்டில் நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் க்ளேயை ப்ளேஸ் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா சென்டர்லேருந்து ஸ்டிக் பண்ணிட்டு வாங்க. கார்னர்ஸில் ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே உள்ளே இன்சர்ட் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா சம்டைம்ஸ் பை மிஸ்டேக் வந்து நம்ம கட்டரையோ இல்லை நம்ம கையவோ வச்சே நம்ம க்ளேவை வந்து ப்ரெஸ் பண்ணிடுவோம். அது ஷேப் வந்து மாறிடும். ஸோ ஆல்மோஸ்ட் அது ட்ரையிங் ஸ்டேஜில் இருக்கும் போது அது ரிமூவ் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி அந்த ஷேப் வந்து உங்களுக்கு அகெயின் கொடுக்க முடியாது. ஸோ எப்போவுமே சென்டர்லேருந்து க்ளேவை ஸ்டிக் பண்ணிகிட்டே வாங்க. அதே மாதிரி நீங்கள் க்ளேயை ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே வந்து ஏதாவது டெக்ஸ்சர்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டிக் பண்ண கையோட அந்த டெக்ஸ்சர்ஸை கொடுத்துருங்க. இங்கே நான் வந்து எந்த டெக்ஸ்சரும் கொடுக்காம ப்ளெயினாக கொடுக்குறனால நான் அப்படியே ஸ்டிக் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு குட்டி குட்டி டாட்ஸோ இல்லை ஏதாவது இம்ப்ரெஷன்ஸோ டெக்ஸ்சர்ஸோ கொடுக்கணும் அப்படின்னா க்ளே வந்து வெட்டாக, அதாவது சாஃப்டாக இருக்கும் போதே அந்த டெக்ஸ்சர்ஸை கொடுத்துருங்க. ஒன்ஸ் ஹார்டன் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஈக்குவலாக அந்த டெக்ஸ்சர்ஸை கொடுக்கவே முடியாது. ஸோ க்ளே எல்லாம் ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ்க்கு விட்டுருங்க. நான் லிட்ரலி வந்து சிக்ஸ் ஹவர்ஸே விட்டுருவேங்க. ஸோ டைம் கிடைக்கும் போது தான் நம்மளால் பண்ண முடியும் இல்லைங்களா. அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக ட்ரை ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து பெயிண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். சம்டைம்ஸ் வந்து என்னென்னா ஒயிட்டில் ஃபஸ்ட்டு பேக்ரவுண்ட் கம்ப்ளீட்டாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மேலே நம்மளோட கலர்ஸை பெயிண்ட் பண்ணுவோம். இன்றைக்கி நான் ஏற்கனவே டார்க்கர் ஷேட்ஸ் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறனால நான் டைரெக்டாக வந்து ஒயிட் பெயிண்ட் கொடுக்காம கலர்ஸே டைரெக்டாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எம்டிஎஃப் போர்டில் நம்ம பெயிண்ட் பண்ணும் போது எந்த கலர் யூஸ் பண்ணாலும் சரி, எந்த பெயிண்ட் யூஸ் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக ரெண்டு கோட்டிங் கொடுக்குற மாதிரி தாங்க இருக்கும்.
அப்போ தான் வந்து ப்ராப்பர் ஷேட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கம்ப்ளீட்டாக என்ன கலரில் வேணுமோ அதில் பெயிண்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறமா அகெயின் இன்னொரு கோட்டிங் கொடுக்குற மாதிரி தான் வரும். ஸோ இன்றைக்கி நானும் வந்து ரெண்டு கோட்டிங் தான் கொடுத்துருக்கேன் இந்த க்ரீன் கலர் ஷேடுக்கு. ஃபர்ஸ்ட்டு கோட்டிங் கொடுத்ததுக்கப்புறமா ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து செகண்ட் கோட்டிங் கொடுங்க. இல்லாட்டி கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகிடுச்சான்னு கையில் வச்சு லைட்டாக டச் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் செகண்ட் லேயர் கொடுங்க. ஸோ செகண்ட் லேயரும் கொடுத்ததுக்கப்புறமா கம்ப்ளீட்டாக ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம அடுத்த ஸ்டெப்க்கு போகலாம். மோஸ்ட்லி லிப்பன் ஆர்ட் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் ஃபுல்லாக ஒரு கலரில் இருக்கும். மேலே இந்த கிளேக்கு மேலே வந்து ஒயிட் கலரோ இல்லை டிஃப்ரெண்ட் ஷேடோ இல்லை சேம் கலரோவோ நம்ம கொடுக்கலாம். ஸோ நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸில் நம்ம பெயிண்ட் பண்ணிக்கலாம். இந்த ஆர்ட்டில் நான் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் தான் க்ளே மேலே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ட்ரை பண்ண போகிறேன். ஸோ ஒயிட் கலர் இப்போ க்ளே மேலே வந்து நம்ம கொடுக்கும் போது என்னென்னா எய்தர் தின் ப்ரஷ் யூஸ் பண்ணலாம். பட் தின் ப்ரெஷ்ஷை விட இந்த மாதிரி நீங்கள் கையில் வச்சு மேலே லைட்டாக டேப் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப வந்து பெயிண்ட் வந்து கீழே ஸ்மஜ் ஆகாது, ரொம்ப கிளியராக உங்களால் பண்ண முடியும். ஸோ நான் மோஸ்ட்லி வந்து கையை வச்சு தான் இது மேலே டேப் பண்ணி ஃபில் பண்ணுவேன். ஸோ கையில் வச்சு பண்ணும்போது இன்னுமே எனக்கு பர்ஃபெக்ட் ஃபினிஷ் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களோட ஆப்ஷன்ஸ் தான், நீங்கள் எய்தர் தின் ப்ரெஷ்ஷோ இல்லை என்ன மாதிரி கையிலையோ கூட வச்சு ஈஸியாக முடிச்சிடலாம். ஸோ நீங்கள் கையில் பண்ணும்போது ஒரு கோட்டிங்லேயே அது அழகாக கிளியராக வந்துருங்க. ஸோ அழகாக இதை கொடுத்துட்டு மேலே லைட்டாக நீங்கள் டேப் பண்ணால் போதும். டேப் பண்ணி முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக ட்ரை ஆக விட்டுருங்க. ட்ரை ஆனதுக்கு அப்புறமா நம்ம மேலே வந்து டாப் கோட் ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மிரர்ஸை ப்ளேஸ் பண்ண போகிறோம். டாப் கோட் வந்து அதாவது வார்னிஷ் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். இந்த ஸ்டெப்பை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது அக்ரிலிக் பெயிண்ட். அக்ரிலிக் பெயிண்ட் வந்து ட்ரை ஆனாலும் கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கும். அதே மாதிரி ஈஸியாக மேலே வந்து டஸ்ட் படிஞ்சிரும். ஸோ லேட்டர் ஆன் நீங்கள் வந்து வைப் பண்ணவே முடியாது. அதே மாதிரி இன்கேஸ் நீங்கள் கொரியர் எல்லாம் பண்ணுறீங்க, ஆர்டர்ஸ் எடுத்து பண்ணுறீங்க அப்படிங்கும் போது இதை நீங்கள் ரேப் பண்ணீங்க அப்படின்னா அது அந்த பேப்பர் வந்து கம்ப்ளீட்டாக அந்த அக்ரிலிக் பெயிண்ட் மேலே ஸ்டிக் ஆகிடும். ஸோ நீங்கள் வார்னிஷ் வச்சு நீங்கள் ஒரு கோட்டிங் ஃபுல்லாக டாப் கோட்டோ வார்னிஷ் கொடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் கவர் பண்ணீங்க அப்படின்னா நியூஸ் பேப்பராக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த ஃபேப்ரிக்காக இருந்தாலும் சரி, மேலே வந்து ஸ்டிக் ஆகாது, உங்களோட பெயிண்டிங் வந்து ஸ்பாயில் ஆகாது. ஸோ ஃபர்ஸ்ட்டு கண்டிப்பாக வார்னிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிரர்ஸை ப்ளேஸ் பண்ணுங்கள். மிரர்ஸோட shape and size and design எல்லாமே நம்மளோட இஷ்டம் தாங்க. இதில் இருக்க எக்ஸாக்டாக இந்த மிரர்ஸு இந்த ஷேப்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணணும்னு இல்லை. ரெண்டு சைடும் டச் ஆகாமல் கொஞ்சம் கொஞ்சம் லைக் அட்லீஸ்ட் ஒரு டூத்பிக் போகிற அளவுக்கு சைஸில் கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஒரே திக் சைஸஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா சம்டைம்ஸ் க்ளேவை நீங்கள் ஒழுங்காக ப்ளேஸ் பண்ணல அப்படின்னா ஒரு மிரரை வந்து ப்ளேஸ் நடுவில் ஸ்டிக் பண்ண முடியாமலும் போயிடும். ஸோ ரெண்டு சைடும் கொஞ்சமாக மினிமலாக ஒரு டூத்பிக் அந்த டிப் வந்து போகிற மாதிரி கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ that அந்த சைஸில் நீங்கள் மிரர்ஸ் பிக் பண்ணும் போது ஈஸியாக நீங்கள் ஸ்டிக் பண்ணிடலாம்.
நீங்கள் மிரர் ஸ்டிக் பண்ணும்போது இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டாட்ஸ் ஆஃப் க்ளூ வச்சுக்கோங்க. நிறைய க்ளூ வச்சிங்கனாலும் ஆக்சுவலி ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா டிரான்ஸ்பரண்ட் க்ளூ தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ that அது ட்ரை ஆனதுக்கப்புறம் டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகிடும். உங்களுக்கு வந்து ஆர்ட் ஒர்க் எதுவும் டேமேஜ் ஆகாது. பட் ஸ்டில் மோஸ்ட்லி க்ளூ வந்து வெளியில் தெரியாத மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னுமே ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இருக்கும். நீங்கள் மிரர்ஸை ப்ளேஸ் பண்ணும் போதும் கம்ப்ளீட்டாக கையவோ இல்லை ஒரு டூத்பிக்கவோ வச்சு ப்ராப்பர் லைனில் இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ரூலர் வச்சும் நீங்கள் பண்ணலாம். ஏதாவது ஒரு டூல் வச்சு ஸ்ட்ரெயிட் லைனில் இருக்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே இதை வந்து ஸ்டிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒன்ஸ் க்ளூ ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம எந்த ஆல்ட்ரேஷன்ஸும் பண்ண முடியாது. ஸோ ஸ்டிக் பண்ண கையோடவே எல்லாம் கரெக்ட் லைனில் இருக்கா, அலைன் ஆயிருக்கா அப்படின்னு அலைன்மெண்ட் செக்கும் கன்ஃபார்மாக செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கம்ப்ளீட் ஆர்ட் ஒர்க் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் பின்னாடி ஹூக்கை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சம்டைம்ஸ் வந்து டயக்னலாக கேட்பாங்க, லைக் ஷேப் வந்து டைமண்ட் ஷேப்பில். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பெயிண்ட் வந்து நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது. எதர் நம்ம ப்ராப்பர் ஸ்கொயர் ஷேப்லேயும் நம்ம வந்து வாலில் மாட்டலாம், இல்லாட்டி டைமண்ட் ஷேப்லேயும் மாட்டலாம். ஸோ கஸ்டமரோட ப்ரிஃபரன்ஸை பொறுத்து, என்கொயரியை பொறுத்து நீங்கள் லேட்டர் ஆன் வந்து பின்னாடி ஹூக்கை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஸ்டார்டிங்லேயே நீங்கள் ஹூக் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெயிண்ட் பண்ணுறதும் சரி, ஸ்டிக் பண்ணுறதும் சரி, அதுவும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ கம்ப்ளீட் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஹூக் ஃபிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த ஆர்ட் வந்து நிஜமாவே ரொம்ப ஈஸியாக, லைக் கிட்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாங்க. ஒன்லி திங் is அந்த கிளேவை ரோல் பண்ணுறது மட்டும்தான் கொஞ்சம் ட்ரிக்கியாக இருக்கும். அதுக்கும் வந்து ஈஸியாக நம்ம பழகணும் அப்படின்னா பண்ணிடலாம். ஸோ நம்ம ப்ரொஃபஷ்னலாக பெரிய ஆர்டிஸ்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. கண்டிப்பாக ஒரு பெயிண்டிங் எதுவுமே வரைய தெரியாதவங்க கூட இதை ஈஸியாக பண்ணிடலாம். இந்த கம்ப்ளீட் டுட்டோரியலில் மேக்ஸிமம் எவ்வளோ டவுட்ஸ் இருக்குமோ அது எல்லாத்துக்கான ஆன்சர்ஸுமே நான் கொடுத்துருக்கேன். இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்ஸில் நீங்கள் பிங் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.
இந்த மாதிரி நிறைய ஆர்ட் ஒர்க்ஸோட வீடியோஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கொயர் எம்டிஎஃப்ல வச்சு பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் லைக் சர்க்குலர் ஷேப்பில் இருக்க எம்டிஎஃப்ல நம்ம எப்படி ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிற கம்ப்ளீட் டுட்டோரியலாக வந்து நான் சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். அன்டில் then இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்கெல்லாம் லிப்பான் ஆர்ட் பிடிக்கும், இல்லை வரைகிறது பிடிக்கும், ஆர்ட் ஒர்க்ஸ் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இன்கேஸ் நீங்கள் பார்ட் ஒன் வீடியோ மிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அந்த வீடியோவும் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக்காக என்னெல்லாம் மெட்டீரியல்ஸ் வேணும், எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் இருக்க கம்ப்ளீட் ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் ப்ரொஃபஷ்னலி எப்படி பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு ஈக்குவலி பண்ண முடியுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். Thank you.